18 சென்ட் லேண்ட் ஏரியால சூப்பராக ஒரு வீடு சேலுக்கு இருக்குதுங்க. வீடு மட்டும் இல்லை, கார்டனிங்க்கு தனியாக செட்டப்புமே சூப்பராக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு பெரிய காங்கிரீட் ரோடுங்க, சூப்பரான காங்கிரீட் ரோடு தான். லாரி வரைக்கும் வரும், எந்த ஒரு இடைஞ்சலுமே இல்லாத நல்ல ஒரு லேண்டு. வீட்டுக்கு ஃப்ரண்ட்ல ஒரு 6 அடி வழிப்பாதை நீட்டான காங்கிரீட் ரோடோடு இருக்குதுங்க. என்னடா 6 அடி வழிப்பாதைன்னு பாக்குறீங்களா? இல்ல, 30 அடி வழிப்பாதை வீட்டுக்கு பேக் சைட்ல இருக்குது. ஸோ நீட்டா நல்ல குவாலிட்டியான வீடு, நல்லா கட்டியிருக்காங்க. இதுதான் அந்த வீடு. So 1700 square feet of built up ஏரியால ஒரு 3 பெட்ரூம் ஹவுஸ்ங்க இது. 3 பெட்ரூம், 2 ஹால் வித் பெட் அட்டாச்சு பாத்ரூமோட வருது. ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் 6 அடி கேட்டு தாங்க. 6 அடி வழிப்பாதை வழியா உள்ள வர்றப்போ நல்ல ஸ்பேஷியஸான Location கிடைக்குதுங்க. கார்டனிங் வைக்கணும் அப்படின்னா நம்ம தாராளமாக வச்சுக்கலாம். கார்டனிங்க்கு அடிஷ்னலாக வீட்டுக்கு பேக் சைட்லையுமே நிறைய நிறைய ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க லேண்டு. ஸோ கார்டனிங் ஏரியா ஒரு 5.25 சென்ட் நமக்கு தனியாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சாரி, 5.75 சென்ட். இது ஒரு 7.75 சென்ட்ஸ், 7.75 சென்ட் லேண்டில் சூப்பராக கட்டியிருக்காங்க இந்த வீடு. இது ஒரு பழைய வீடு தான், ஒரு 3 இயர்ஸ் ஓல்டு ஹவுஸ் தான். ஸோ தண்ணி தொட்டி, தண்ணி தொட்டிக்கு உண்டான மோட்டாரு, தென் பஞ்சாயத்து தண்ணி எல்லாமே நீட்டாக வந்துடுதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா பேயங்குழி ஜங்ஷன்ல தாங்க இந்த லேண்டு லொக்கேட் ஆயிருக்குது. லேண்ட் பிளஸ் வீடோட லொக்கேட் ஆயிருக்குது. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி ஒர்த்தான ப்ராப்பர்ட்டி, ஒர்த் பையிங் ப்ராப்பர்ட்டி. ஒரு சென்ட்டுக்கு 7 லேக்ஸ் தான் கேட்குறாங்க. அதுவுமே ஃபிக்ஸட் இல்லை, ஸ்லைட்லி கொஞ்சம் நெகோசியேஷன் பண்ணியே வாங்கிக்கலாம். ஸோ சூப்பரான இந்த வீடை பார்க்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் கால் பண்ணலாம். சைட்லலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், செட் பேக்னா அவ்வளோ பெரிய செட் பேக் விட்டுருக்காங்க. ஃப்ரண்டேஜ் அப்படிங்கிறது இந்த காலத்தில் ஒரு பெரிய கன்சர்னாக இருக்குதுங்க. லேண்டு கிடைக்கும், பட் தேவையான அளவு ஃப்ரண்டேஜ் இருக்காது. ஃப்ரண்டேஜ் இருக்கும், பட் நம்ம நினைச்ச மாதிரி லேண்ட் இருக்காது. ஸோ இது அல்ட்ரா கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வீடு நம்ம வாங்கணும் அப்படின்னா இந்த பக்கம் கார்டனிங்கும் வாழைத்தோட்டம் வரைக்கும் தாராளமாக வச்சுக்கலாம். அவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குதுங்க வீடு. ஸோ மோட்டார் எல்லாமே குவாலிட்டியான மோட்டார் தான் வச்சிருக்காங்க. இங்கே பார்த்தாலே தெரியும், கிச்சன் செட்டப் படி வாஸ்துப்படி அவங்க வந்து கிளியராக இந்த ஷெட்டுமே போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த சைடுமே செட் பேக்குக்கு சூப்பரான ஸ்பேஸ் இருக்குதுங்க. அந்த சைடுமே நமக்கு வெஸ்ட் சைடு பார்த்தாலும் இதே அளவு ஸ்பேஸ் தாராளமாக இருக்குதுங்க. இது மொத்தம் 7.75 சென்ட் இந்த வீடு மட்டும். தென் இந்த வழியா நம்ம வெளியே வர்றப்போ அக்ரிகல்ச்சருக்கு நீட்டாக இடம் விட்டுருக்காங்கங்க. நம்ம வந்து இந்த லேண்டை வாங்கி இந்த இடத்த லைட்டாக க்ளீன் பண்ணி இதில் நமக்கு தேவையான அளவு கார்டனிங் செட்டப் பண்ணிக்கலாம். தேவையான மாதிரி பிடிச்ச மரங்கள், இல்லை வாழை, இல்லை என்ன மாதிரி கார்டனிங் செட்டப் பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த சைடு தான் நான் சொன்ன வழிப்பாதை இருக்குது. நம்ம கார் நிற்குது இல்லையா, அதில் ஒரு 35 அடி வழிப்பாதை இருக்குதுங்க. ஸோ எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அதுவுமே தனி பட்டா லேண்டு தான். நம்ம அதுலேயுமே காம்பவுண்ட் போட்டு ஒரு ப்ரைவசியாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த லேண்டுக்கு பெர் சென்ட்டுக்கு 7 லேக்ஸுங்க. அதுவும் ஸ்லைட்லி நெகோஷியபிள். பேயன்குழி ஜங்ஷன், நம்ம நாகர்கோயிலில் பேயன்குழி ஜங்ஷன் பக்கத்தில் இப்படி ஒரு ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரான விஷயங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதே போல் நம்ம ரெகுலரான அப்டேட்ஸ் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். See you the next video.